வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். கழிவுநீர் கலந்த குடிநீரால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்கள் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நேரில் சந்தித்து ஆறுதல். ஏனாம் நீர்த்தேக்க தொட்டி மையத்தில் குளோரின் சிலிண்டர் வாயு கசிவு, 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை. காங்கிரஸ் அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் தலைமையிலான கூட்டம், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை. 50 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த கோஃப்ரீ சைக்கிள் நிறுவனம் தலைமை செயல் அதிகாரி கைது. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்தான ஆலோசனைக் கூட்டம் காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநில காங்கிரஸ் அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்தும் கட்சி வளர்ச்சிப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் கூட்டத்தில் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில துணைத் தலைவர் தேவதாஸ், இளைஞரணி மாநில தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சட்டசபை புகார் மனு குழு சார்பாக நடைபெற்ற கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சட்டசபை அலுவலகத்தில் புகார் மனு குழு கூட்டம் சட்டமன்ற உறுப்பினரும் குழு தலைவருமான கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ்குமார், பாஸ்கர், சிவசங்கர், செந்தில், செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் புகார்களுக்கு நடவடிக்கைகள் குறித்தும் இதுவரை கொடுக்கப்பட்டுள்ள புகார் மனுக்களுக்கு எந்தவித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பது குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் திடீரென அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
நெல்லித்தோப்பு தொகுதியில் குடிநீரால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்களை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
புதுச்சேரியில் குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்பட்டதால் சுமார் 40க்கும் மேற்பட்டவர்கள் தற்போது வரை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இதில் 3 நபர்கள் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து நெல்லித்தோப்பு தொகுதியில் பாதிக்கப்பட்ட நபர்கள் தற்போது கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனை அறிந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நேரில் சந்தித்து உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். மேலும் இதுகுறித்து துறை அதிகாரிகளிடம் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
கண்தானம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை தேசிய கண்தான விழாவாகவும் செப்டம்பர் 8 அன்று கண்தான நாளாக இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி ஜிப்மர், அரவிந்தர் கண் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி, ஜோதி கண் வங்கி ஆகியவை இணைந்து கண்தானம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. புதுச்சேரி காமராஜர் சிலை அருகிலிருந்து புறப்பட்ட கண்தான விழிப்புணர்வு பேரணியை புதுச்சேரி மாநில டிஐஜி சத்யசுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கண்தானத்தின் அவசியத்தை உணர்த்தும் விழிப்புணர்வு வாசகங்களுடன் நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக சென்று கடற்கரை காந்தி சிலையில் நிறைவடைந்தது. கடற்கரை காந்தி திடலில் பேரணியை வரவேற்ற டாக்டர் வனஜா வைத்தியநாதன் மாணவ மாணவிகள் மற்றும் பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
அரசு பள்ளி மாணவர்களை சேமிப்பில் தேனீக்களாக மாற்றிய ஆசிரியர் அன்பு செல்விக்கு புதுச்சேரி அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்பட்டது.
காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி 3ஆம் வகுப்பு ஆசிரியர் அன்பு செல்வி. இவர் மாணவர்களிடம் கல்வி மட்டும் போதிக்காமல் மாணவர்களுக்கு சேமிப்பு, மரக்கன்றுகள் நடுவது, விடுமுறை நாட்களில் நூலகம் அழைத்து சென்று புத்தகம் படிக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பதுமாக இருந்து வந்துள்ளார். முக்கியமாக மாணவர்களுக்கு தன் சொந்த செலவில் உண்டியல் வாங்கி கொடுத்து அதில் மாணவர்கள் தினம்தோறும் சேமித்து தபால் நிலையங்களில் மாணவர்களுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்டு அதில் மாதந்தோறும் தபால் நிலையம் அழைத்து சென்று மாணவர்களை பணம் கட்டி வந்துள்ளனர். இது பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது.
மேலும் மரம் நடுவதும் நூலகம் அழைத்து செல்வதும் குறித்தும் ஆசிரியருக்கு தொடர் பாராட்டுகள் குவிந்து வந்து மற்ற அரசு பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சேமிப்பை ஊக்கப்படுத்தினர். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினத்தில் புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பாக சிறந்த ஆசிரியர்களுக்கு விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஆசிரியர் அன்பு செல்விக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கைகளால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்பட்டது. ஆசிரியர் அன்பு செல்வி விருதுடன் அவரது அரசு பள்ளி வகுப்பு மாணவர்களிடம் கொண்டு சென்று வாழ்த்து பெற்றார். மேலும் மாணவர்களிடம் பேசுகையில், இந்த விருது எனக்கு மிகப்பெரியது இல்லை, நீங்கள் ஒவ்வொரு மாணவர்களும் ஆசிரியர், காவல்துறை அதிகாரி, மருத்துவர் என பெரிய அதிகாரிகளாக வருவதுதான் எனது மிகப்பெரிய விருது என்று தெரிவித்தார். தொடர்ந்து விருதை மாணவர்களிடம் காண்பித்து மகிழ்ச்சி அடைந்து வாழ்த்துக்களை பெற்ற அன்பு செல்வி பின்னர் மாணவர்களுக்கு கல்வி போதித்து தொடர்ந்து இந்த மாதம் மாணவர்கள் உண்டியலில் சேமித்த பணத்தை தபால் நிலையத்திற்கு கொண்டு சென்று மாணவர்கள் சேமிப்பு கணக்கில் பணம் செலுத்தினார். அதில் ஒவ்வொரு மாணவர்களும் இந்த வருடத்தில் கடந்த சில மாதத்தில் 6000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை தனது வங்கிக் கணக்கில் சேர்த்து வைத்துள்ளதும், இதுவரை அரசு பள்ளி மாணவர்கள் 3000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நட்டதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஆசிரியர் அன்பு செல்வி மாணவர்கள் மத்தியில் அன்பை வெளிப்படுத்தும் செல்வியாகவே இருந்து வருகிறார் என்பது நிதர்சனம். மேலும் ஆசிரியர் அன்பு செல்வி தெரிவிக்கையில், நான் 3 வயதில் ஆசிரியராக வேண்டும் என்று கனவு கண்டேன். அதனை 20 வயதில் நிறைவேற்றி உள்ளேன். அதேபோல் எனது மாணவர்கள் கனவினை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் பணியாற்றி வருகிறேன் என்றார். இதனால்தான் சேமிப்பு திட்டம், மரக்கன்று நடும் திட்டம், செல்போனை மறக்க நூலகம் தேடி திட்டத்தை மாணவர்களுக்கு செயல்படுத்தி வருகிறேன் என்றார். தற்போது சேமிப்பு செய்து வருங்காலத்தில் அவர்கள் படிப்பிற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் செய்து வருவதாகவும், எனது மாணவர்கள் பெரிய அதிகாரிகளாக வருவதுதான் எனது முக்கிய விருதாகவே நான் கருதுகிறேன் என்றும் பெருமையுடன் தெரிவித்தார்.
நெல்லித்தோப்பு தொகுதியில் குடிநீர் குழாய்களை மாற்ற வேண்டுமென முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் கோரிக்கை வைத்துள்ளார்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அதில் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீர் தரம் மிகவும் மாசுபட்டுள்ளது.
இது பற்றி தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகிறேன். கடந்த மாதம் கூட இந்த பிரச்சினை குறித்து கடிதம் கொடுத்திருந்தேன். சக்தி நகர் பகுதியில் மாசு கலந்த குடிநீர் குடித்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். Kuyavarpalayam, Pillaithottam, Sakthi Nagar, Anna Nagar, DR Nagar, Velmurugan Nagar, Sathya Nagar, Vennila Nagar, Nellithope, Periyar Nagar உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் மாசுபட்டு காணப்படுகிறது. எனவே இப்பகுதிகளில் உள்ள பழைய குடிநீர் குழாய்களை மாற்றிவிட்டு உடனடியாக புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
யூகே வாழ் தமிழக முஸ்லிம் குடும்பங்கள் பங்கேற்ற சிறப்பு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடந்த 6ஆம் தேதி அன்று ஐஸ்பெரியில் UK Tamil Muslim social meet சிறப்பாக நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்ட யூகே வாழ் தமிழக முஸ்லிம் சகோதர சகோதரிகள் குடும்பங்களுடன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் ஹதாயத்துல்லா பைத்துல் மால் குறித்தும் டாக்டர் ஷாபி மாலிக் உறுப்பு தானம் குறித்தும் சிறப்புரை நிகழ்த்தினர். ஐல்ஸ்பெரி மேயர் நிதி மேத்தா, இந்திய ஓவர்சீஸ் காங்கிரசின் ஐரோப்பா நாடுகளுக்கான பொதுச் செயலாளர் முகமது இர்ஷாத் மற்றும் யூகே இந்திய ஓவர்சீஸ் காங்கிரசின் தமிழ்நாடு பிரிவு தலைவர் கலீஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஸ்டால்கள், பாரம்பரிய உணவுகள், புதிய அறிமுகங்கள் மற்றும் எமது கலாச்சார நிகழ்வுகள் என சமூக இணைப்பை வலுப்படுத்திய வண்ணம் நிகழ்ச்சி குதூகலமாக நடைபெற்றது. UKTM இன் சேர்மன் ஜனாப் ஹனீப், செயலாளர்கள் ஆசிப் மற்றும் ரஃபிக் ஆகியோர் வரவேற்புரை மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து முன்வைத்தனர். இந்த நிகழ்வை சிறப்பித்த விருந்தினர்கள், ஆதரவளித்த ஸ்பான்சர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் UKTM மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டது.
பாஜகவை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை கூட்டம் நிரவி TR பட்டினம் தொகுதியில் நடைபெற்றது.
பாஜகவின் நிரவி TR பட்டினம் தொகுதி அமைப்பு குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கர்நாடகாவை சேர்ந்த தசரத வைலையா தலைமையில் கட்சியின் அமைப்பை வலிமைப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் TKSM Meenakshi Sundaram, மாவட்ட தலைவர் GKK Murugadoss, VMCV Ganapathi, தொகுதி தலைவர் மணிமாறன், மாவட்ட துணைத் தலைவர் குமாரவேல், மாவட்ட செயலாளர் சாந்தி, துரை சேனாதிபதி, அமுதாராணி, சண்முகம், ஆறுமுகம், மனோ, சதீஷ் மற்றும் காரைக்கால் பாஜக முக்கிய தலைவர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டம் திருப்பட்டினம் தொகுதி கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது.
திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா நகர் மற்றும் வெங்கடேஸ்வரா நகர் விரிவிற்கு தார் சாலை அமைத்தல் பணிக்காக 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது.
இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் ராமமூர்த்தி மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக்கழக இளைஞரணி தலைவர் சுகுமாரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி தலைவர் சுகுமாரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய், கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் ஆகியோரின் ஆசியோடு வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுகுமாரன் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள், கழக தோழர்கள், தோழிகள், இளைஞர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழக வெற்றிக் கழக வில்லியனூர் இளைஞரணி தலைவர் சுகுமாரன் ஏற்பாட்டில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் திருக்கூடத்தில் 1008 மணி நேர தொடர் முற்றோதல் நிறைவு விழா நடைபெற்றது.
தென்கோடிப்பாக்கத்தில் திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் திருக்கூட்டத்தில் 1008 மணி நேர தொடர் முற்றோதல் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மயிலம் பொம்மபுர ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் 20ஆம் பட்டம் குரு மகா சன்னிதானம், சிறப்பு அழைப்பாளர்களாக சித்தாந்த சைவநெறி சங்க அமைப்பாளர் வைரபுரம் சிவ பார்த்திபன், சித்தாந்த சைவநெறி சங்க செயலாளர் திண்டிவனம் சிவ ஆனந்த சயனம், சொற்பொழிவாளர் சைவ சித்தாந்த வகுப்பு ஆசிரியர் நற்பணி மன்றம் மணிவாசகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 18 மணி நேரம் இரவு பகல் தொடர் முற்றோதல் திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் கூட்டத்தில் தென்கோடிப்பாக்கம் சிவ ராஜி பாஸ்கரன், சிவ வித்யா, சிவ நித்யா, சிவ விஜயா, சிவ புஷ்பராஜ், சிவ தங்கராஜ், ராஜேஷ், திவ்யா, முத்துக்குமரன், ரவி, சுமதி, பாண்டியன், விக்னேஷ், மூர்த்தி, பாஸ்கர், முன்னாள் சேர்மன் VMR Siva, Kothamur தலைவர் சிவகுமார், ஐயப்பன், கிளியனூர் தலைவர் வேலு, ஓமந்தூர் ஏழுமலை, வானூர் தரணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏனாம் பிராந்தியத்தில் நீர்த்தேக்க தொட்டி மையத்தில் வைக்கப்பட்டிருந்த குளோரின் சிலிண்டரில் வாயு கசிவு ஏற்பட்டதில் 10 பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் அமைந்துள்ளது. இங்கு கனகலாபேட் பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறை நீர்த்தேக்க தொட்டி மையத்தில் வைக்கப்பட்டிருந்த குளோரின் சிலிண்டரிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்டதால் அங்கு பணியில் இருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நாகராஜ், பொட்டு பிரசாத், சந்தோஷ் ஆகியோருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. தொடர்ந்து வாயு காற்றில் பரவ அருகில் இருந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட்டனர். இதனால் 3 அதிகாரிகள் உட்பட 10 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு ஏனாம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் வாயு கசிவு தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஏனாம் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளி வகுப்பறை கட்டுவதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் வகுப்பறை பற்றாக்குறை குறித்து அறிந்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நடவடிக்கை எடுத்து கூடுதலாக 2 வகுப்பறைகள் சுமார் 36 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு கட்டிடம் கோட்டம் 2 செயற்பொறியாளர் பக்தவச்சலம், பள்ளி கல்வித்துறை துணை இயக்குநர் பெண்கள் ராமச்சந்திரன், பள்ளி துணை ஆய்வாளர் அனிதா, பள்ளி தலைமை ஆசிரியர் பரமேஸ்வரி மற்றும் இந்த பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள், பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் திவாகர், நீலகண்டன், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதிய துணை ஜனாதிபதியாக சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதை தொடர்ந்து புதுச்சேரி பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
நாட்டின் புதிய துணை ஜனாதிபதியாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் பாஜக தலைவர் VP Ramalingam தலைமையில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் தமிழ்மாறன், புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவி ஜெயந்தி மற்றும் இளைஞரணி தலைவர் வருண், பொதுச் செயலாளர்கள் ஆடலரசன், விக்ரமாதித்தன், இளைஞரணி துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழ் உள்ளிட்ட இளைஞரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து பிரிவு நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மூர்த்தி புதுக்குப்பம் கிராமத்தில் பாலம் புனரமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் சார்பில் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூர்த்தி புதுக்குப்பம் கிராமத்தில் கடற்கரை செல்லும் சாலையில் உள்ள பழுதடைந்த பாலத்தை 19,28,000 ரூபாய் செலவில் புனரமைக்க முடிவு எடுக்கப்பட்டது. அதற்கான அரசாணை பெறப்பட்டு பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பாகூர் கோட்ட நீர்ப்பாசன உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயரமணன், மூர்த்தி புதுக்குப்பம் கிராம பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள், கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
குருவிநத்தம் கிராமத்தில் செங்கதிர் விளையாட்டுக் கழகம் சார்பில் 2ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி நடத்தப்பட்டது.
புதுவை மாநில கபடி சங்கம் அனுமதியோடு குருவிநத்தம் செங்கதிர் விளையாட்டுக் கழகம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான மாபெரும் கபடி திருவிழா குருவிநத்தம் பெரியார் நகரில் 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் 48 அணிகள் கலந்து கொண்டன. குருவிநத்தம் செங்கதிர் விளையாட்டுக் கழகமும் கடலூர் மாவட்டம் உண்ணாமலை சாவடி அம்மன் பிரதர்ஸ் அணியும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றன. இறுதிப் போட்டியில் செங்கதிர் விளையாட்டுக் கழகம் அணி வெற்றி பெற்று முதல் பரிசு வென்றது. அம்மன் பிரதர்ஸ் அணி இரண்டாவது இடமும், டிடிஆர் விளையாட்டுக் கழகம் மூன்றாவது இடமும், 2000 விலாகம் அணி நான்காவது இடமும் பிடித்தன. தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் தியாகராஜன் மற்றும் NR பாசறை தலைவர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக செந்தில்குமார், ஆனந்தன், கலியபெருமாள் கலந்து கொண்டனர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை டிடிஆர் பேரவை மற்றும் மதீஷ் மேனன், பார்த்திபன், ராகுல் காந்தி மற்றும் பலர் செய்திருந்தனர்.
கோஃப்ரீ சைக்கிள் என்ற போலீஸ் சைக்கிள் நிறுவனம் மூலம் பொதுமக்களிடம் 50 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த தலைமை செயல் அதிகாரி சென்னையில் கைது செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட கோ ஃப்ரீ சைக்கிள் நிறுவனத்தின் கிளை அலுவலகம் புதுச்சேரி காமராஜர் சாலையில் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு பல மடங்கு லாபம் தருவதாகவும் அதன்படி புதுச்சேரி வரும் சுற்றுலா பயணிகள் அதிகம் சைக்கிள் பயன்படுத்துகிறார்கள். அதனால் எங்களிடம் 4.5 லட்சம் முதலீடு செய்பவர்களுக்கு மாதம் 52,250 ரூபாய் வருவாயாக கிடைக்கும் என்றும் பின்னர் 9 மாதங்களுக்கு பிறகு முதலீடு செய்த மொத்த பணத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என கவர்ச்சிகரமான திட்டங்களை விளம்பரப்படுத்தியது. இதனை உண்மை என நம்பிய புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் சுமார் 50 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்ததாக கூறப்படுகிறது. சில மாதங்கள் கூறியபடி மாதந்தோறும் பணத்தை திருப்பி செலுத்திய நிலையில் திடீரென அசல் வட்டி என எதுவும் தராமல் முறைகேடு செய்கிறது என்று புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி அந்த நிறுவனத்தில் அதிரடி சோதனை செய்ததில் கணக்கில் வராத 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் பணம் சிக்கியது. அதிக அளவு பணம் கைப்பற்றப்பட்டதால் அமலாக்கத்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் அமலாக்கத்துறை சென்னை பிரிவின் இணை இயக்குநர் நளினி ரவிகிருஷ்ணன் தலைமையில் வந்த அதிகாரிகள் சைக்கிள் நிறுவனத்தை சோதனை செய்து லேப்டாப், ஹார்ட் டிஸ்க், பென்டிரைவ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். மேலும் இவ்வழக்கு சைபர் கிரைம் காவல்துறையினரிடமிருந்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு மாற்றப்பட்டது. கோஃப்ரீ சைக்கிள் நிறுவனம் பண பரிவர்த்தனை செய்து வந்த 10 வங்கி கணக்குகளை முடக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் இரண்டாவது குற்றவாளியான புதுச்சேரி மண்டல மேலாளர் அஜய் முருகனிடம் நடத்திய விசாரணையில் முதல் குற்றவாளியான கோஃப்ரீ சைக்கிள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி நிஷாந்த் அகமது சென்னையில் பதுங்கியிருப்பது தெரியவந்ததை தொடர்ந்து நேற்று அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து சுமார் 8 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தினர். அதில் 20க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளில் பல கோடி ரூபாய் உள்ளதும் பல மாநிலங்களில் பல்வேறு பெயர்களில் மோசடி செய்திருப்பதும் தெரியவந்தது. மேலும் தமக்கு கர்நாடகாவில் கோஃப்ரீ சைக்கிள் என்ற தொழிற்சாலை இருப்பதாக நிஷாந்த் அகமது தெரிவித்த நிலையில் அது விசாரணை அதிகாரியை ஏமாற்றுவதற்காக ஒரு நாள் வாடகைக்கு எடுத்து தொழிற்சாலை இயக்குவது போல் போலியாக செட்டப் செய்ததும் தெரிய வந்தது. மேலும் கடந்த 2018 கேரளா மற்றும் பெங்களூரில் லிங்க் லைன் பைக் என்ற பெயரில் MLM பாணியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்திருப்பது அமலாக்கத்துறையினருக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் சார்பாக ஜிப்மர் மருத்துவமனை நோயாளிகளின் உறவினர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 167 சார்பாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வெளிப்புற நோயாளிகளின் உறவினர்களுக்கும் மற்றும் நோயாளிகளுக்கும் உணவு வழங்கப்பட்டது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. ஒரு வார காலமாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. தலைவர் கரண், செயலாளர் அசோக், ஹெரிடேஜ் தலைவர் மோதி குமார், செயலாளர் பாலாஜி, கணேஷ், வெங்கட், ஜெயன், அமர்நாத், நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக வெற்றி பெற்றதை தொடர்ந்து திண்டிவனத்தில் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் எத்திராஜ் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது.
சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதை முன்னிட்டு பாஜக சார்பில் திண்டிவனம் மேம்பாலம் அருகே முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் எத்திராஜ் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் விநாயகம் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாநில வர்த்தக அணி துணைத் தலைவர் ஜின்ராஜ், முன்னாள் மாநில இளைஞரணி செயலாளர் தினேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டியன், பொருளாளர் பிரேம், மாவட்ட துணைத் தலைவர் மணிபாலன், பொதுக்குழு உறுப்பினர் ராதிகா, நகர பொதுச் செயலாளர்கள் ஹேமநாதன், பாலாஜி, துணைத் தலைவர்கள் தேவராஜ், கோபிநாத், ராஜா, ஒலக்கூர் பிரபாகரன், வானூர் மண்டல தலைவர் சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் சிறுப்பாக்கத்தில் இருந்து கிராமப்புறம் வழியாக தஞ்சாவூர் வரை புதிய வழித்தட பேருந்து சேவையை அமைச்சர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சிறுபாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம மக்கள் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசனிடம் தங்கள் பகுதியில் இருந்து அரியலூர் மற்றும் தஞ்சாவூர் பகுதிக்கு செல்ல பேருந்து வசதி ஏற்படுத்தி தருமாறு நீண்ட நாள் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்ற அமைச்சர் தடம் எண் 480 கொண்ட புதிய பேருந்தை சிறுபாக்கத்திலிருந்து பல்வேறு கிராமங்கள் வழியாக திட்டக்குடி, அரியலூர் வழியாக தஞ்சாவூர் வரை செல்லக்கூடிய பேருந்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேருந்தை கிராம மக்கள் மேலதாளத்துடன் உற்சாகமாக வரவேற்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கழிவுநீர் கலந்த குடிநீரால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்கள் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நேரில் சந்தித்து ஆறுதல். ஏனாம் நீர்த்தேக்க தொட்டி மையத்தில் குளோரின் சிலிண்டர் வாயு கசிவு, 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை. காங்கிரஸ் அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் தலைமையிலான கூட்டம், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்து ஆலோசனை. 50 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த கோஃப்ரீ சைக்கிள் நிறுவனம் தலைமை செயல் அதிகாரி கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.